இப்போ ஐயா பாஸ்கர் ராமமூர்த்தி, பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, இப்போ ஐயாட்ட என்ன கேட்குறேன்னா, 2012, 13, 14, 15, 17 ஆகிய ஆண்டுகளில் பல்வேறு பதவிகளுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியின் மூலமாகத்தான் தேர்தல் நடத்தப்பட்டது. யார் சொல்கிறா? நேரு சொல்கிறார். இந்த பணியிடங்களும் நிரப்பப்பட்டன. இதே அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாகத்தான் இந்த பணியும் இப்போ நடந்திருக்கிறது என்று விளக்கம் அளித்து தன் குற்றச்சாட்டை யார் மறுக்கிறா? kn Nehru மறுக்கிறார். நான் ஒன்றும் பண்ணலை, அண்ணா யூனிவர்சிட்டியில் தான். அமலாக்கத்துறை என்ன சொல்லுது அப்படின்ட்டு அதை பார்த்தா 2538 பேரில் 150 பேர்கிட்ட தான் இவங்க தன்மையை பொறுத்து 25லேருந்து 35 லட்சம், இதில் தான் 888 888 அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லிட்டாங்க. இது 232 பக்க கடிதத்தோடு இணைத்துள்ளோம், விசாரணையை டிஜிபி மேற்கொள்ள வேண்டும். He wrote the letter. சொல்லுங்க.
சரி, ஒவ்வொரு முறையும் நான் இங்கே வரும்போதெல்லாம் சொல்லுவது என்ன எப்படின்னா, ஒருவர் தவறு செய்திருக்கிறார், அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல், முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யுங்கள் மட்டும்தான் ஒரே ஒரு கோரிக்கை.
FIR
அது ஒரு மத்திய அரசில் இருக்கக்கூடிய ஒரு புலனாய்வு அமைப்பு எழுத்துப்பூர்வமாக இந்த கோரிக்கையை வைக்கிறது. கூடவே ஏறத்தாழ 250 பக்கங்களுக்கான ஆதாரங்களையும் வழங்குகிறது. இத்தனையும் தந்தும் கூட காவல்துறை அவர்கள் மீது எந்த ஒரு தகவல் அறிக்கையும் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யாது, பதிவு செய்யாது அப்படின்னு சொன்னால் இது எந்த வகையில் நியாயங்கிறது எனக்கே புரியல. ஒரு சாமானியனாக நீங்களோ நானோ அதிகாரத்தில் இருக்கிறவர் மீது இனிமேல் எந்த ஒரு புகார் கொடுத்தாலும் எப்படி எடுத்துக்கொள்வார்னு நம்ப முடியும் சொல்லுங்கள். அதிகாரம் மிக்க ஒரு புலனாய்வு அமைப்பு எழுத்துப்பூர்வமாக இவர்கள் மீது ஒரு குற்றம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, தரப்பட்டிருக்கிறது, இதற்கு முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யுங்கள் அப்படிங்கிற போதே மறுக்கக்கூடிய ஒரு அரசு, ஒரு காவல்துறை நமக்கெல்லாம் எது மாதிரியான ஒரு நியாயம் வழங்கும்னு எனக்கு புரியல. இதுக்கு மேலே என்ன தகவல்? முதல் தகவலுக்கு தானே கேட்குறாங்க, எதுவுமே கேட்கல. நீங்கள் குற்றம் பதிவு செய்யுங்கன்னா அது அப்புறம் தான் நாங்கள் உள்ளவே வர முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அதுவே செய்ய மாட்டோம் என்று தடுத்திருப்பது எந்த விதத்தில் நியாயங்கிறது எனக்கு தெரியல. அது ஒன்று. அப்புறம் இன்றைக்கு ஒரு நாளிதழில் படித்தேன், இந்த அறிக்கையை பற்றி படிக்கிற போது அவர் ஒரு இடத்துல ஒரு குறிப்பாக ஒரு விதம் கொடுத்துருங்க, அதான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்ஃபேக்ட் இந்த விவாதத்தை மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் 2022 நடந்த அநேகமாக ஜெய்தயாள் அப்படிங்கிற வழக்கில் நினைக்கிறேன். அதில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நாங்கள் இது மாதிரியான ஒரு அறிக்கை தந்து நீங்கள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்த குற்றத்தில் நீங்களும் உடந்தை என்று காவல்துறை மீது எங்களால் வழக்கு தொடுக்க முடியும்னு அவங்க கொடுத்ததா நாளிதழில் கொடுத்துருக்காங்க. அவர்கள் குறிப்பிட்டு தான் சொல்லியிருக்காங்க. நான் அந்த குறிப்பிட்ட அந்த அந்த வழக்கினுடைய அந்த முழு விவரங்களையும் நான் படித்து பார்த்தேன். அது சில நூறு பக்கங்களுக்கு நீள்கிறது. அதனால் என்னால் எக்ஸாக்டாக அது எந்த இடத்துல இது மாதிரியான வாசம் தரப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியல.
பெரிய அளவில் இருக்குது.
ஆமாம், ஆனால் அதில் எனக்கு 2-3 விஷயங்கள் எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்தது. அதில் ஏன் பல பேர் சொல்வதே இல்லை அப்படின்னு தெரியல. 2-3 விஷயங்களில் உச்சநீதிமன்றம் 2022 மிக தெளிவாக இந்த வழக்கிலே சொல்லியிருக்கிறது. மிக முக்கியமான ஒன்று என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாங்கன்னா, investigation is no different from inquiry அப்படின்றாங்க.
இன்கொயரினா விசாரணை, இன்வெஸ்டிகேஷன்னா புலனாய்வு. புலனாய்வு என்பதும் விசாரணை என்பதும் எங்களால் தனித்து பார்க்க முடியாது அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க அந்த தீர்ப்பில்.
ம் ம்
அப்புறம் இரண்டாவது, காவல்துறைக்கு இருக்கிற அதிகாரம் இந்த அமைப்புக்கு இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில். சரிங்களா? அப்புறம் பெயிலுக்கான டபுள் கண்டிஷன்ஸ் அவங்க ஏற்றுட்டு இருக்காங்க. இவங்க ஆர்டிகல் 14, 20, 21 கீழே இவங்க கொஸ்டின் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கொஸ்டின் பண்ணுறதுக்கான முகாந்திரம் இல்லை என்பதும் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒத்துக்கொண்டிருக்கிறது.
சரி.
சரிங்களா? ஆர்டிகல் 14ங்கிறது வேறு ஒன்றும் ஈக்குவல் டு பிஃபோர் லா. அப்புறம் ஆர்டிகல் 20ங்கிறது என்ன, you should inform them beforehand. ஆக்சுவலாக எந்த காரணத்துக்காக நீங்கள், ஆமாம், இல்லை என்ன அதில் நான் ஏற்றுக்கல, அதுக்காக தான் சொல்ல வரேன்.
இதில் என்ன, எல்லாரும் சட்டத்துக்கு முன்னாடி சமம் தானே?
அந்த அந்த விஷயத்தை நான் ஏற்றுக்கல. இதில் இன்னும் 2-3 விஷயங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, அது மட்டும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா அவங்க சொன்னது வந்து என்னென்னா, மெயினாக வந்து ஆர்டிகல் 14, 20 and 21 தான் அவங்க சொல்லியிருக்காங்க. 14ங்கிறது எல்லாரும் சமம் அப்படிங்கிறது, சட்டத்து முன் எல்லாரும் சமம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
All citizens have equal, they'll be equal before law and they have equal protection of law. அதுதான் ஆர்டிகல் 14 சொல்லுது.
சரி, ஓகே.
20 என்ன சொல்லுதுன்னா, ஒருவர் மீது குற்றம் சாட்டுவதால் ஒருவர் கைது செய்வதற்கு முன்பாக எதற்காக கைது செய்யப்பட்டோம் என்கிற காரணத்தை சொல்ல வேண்டும்.
சொல்ல வேண்டும்.
ஆனால் பிஎம்எல்ஏ கூட அது இல்லை, அதில் இல்லை.
இல்லை, ஏன்னா அவரே தான் நிரூபிக்கணும்.
ஆமாம், அது வந்து அடுத்தது, அதுதான் வந்து ப்ரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ், அதை பற்றி அவங்க கொஸ்டின் பண்ணியிருக்காங்க.
ஆ ரைட்.
அதே மாதிரி ஆர்டிகல் 21 கீழே பர்சனல் லிபர்ட்டி கீழே அவங்க கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. இது எல்லாவற்றிலுமே அநேகமாக இது எல்லா இஷ்யூஸ்லுமே அவங்க வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு ஆதரவாக தான் அந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது எல்லாவற்றிலுமே பொதுவாக. சரிங்களா? ஆனால் எனக்கு என்ன ஒன்றே ஒன்று புரியல அப்படின்னா, அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு இல்லையா, அமலாக்கத்துறைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அந்த குறிப்பிட்ட வழக்கில் யாரெல்லாம் அமலாக்கத்துறைக்கு எதிராக அந்த வழக்கை தாக்கல் செய்யறதுக்காக பண்ணுற அத்தனை வழக்கறிஞர்களும் மிகப்பெரிய வழக்கறிஞர்கள், மிகப்பெரிய வழக்கறிஞர்கள். வணக்கத்துக்குரிய கபில் சிபல் ஐயா அவர்கள் தொடங்கி, வணக்கத்துக்குரிய அபிஷேக் சிங்வி தொடங்கி ஏராளமான பேர்கள் அவர்களுடைய சட்டப்புலமை மீது எனக்கு எப்பவும் மிகுந்த மரியாதை உண்டு, மிகச்சிறந்த வழக்கறிஞர்கள்.
டாப் எக்ஸ்பர்ட்ஸ்.
ஆமாம். ஆனால் யோசிச்சு பாருங்கள், இத்தனை மிகச்சிறந்த வழக்கறிஞர்களை வைத்துக்கொண்டு ஒரு வழக்கு தொடுக்க முடியும் என்றால் அவர் எவ்வளவு பெரிய புள்ளியாக இருக்கணும்.
பெரும் புள்ளியம். ஒவ்வொரு நிமிஷத்துக்கு சம்பளம் சார்.
சரிங்களா? அப்போது எனக்கு என்னென்ன,
அதை சொல்லுங்க சார். நம்ம வழக்கறிஞர் ராமதாஸ் சார் கேட்குறாங்க, நிமிடத்துக்கு சம்பளம்.
ஆமாம், எனக்கு என்ன அப்படின்னா, அவ்வளவு தலை சிறந்த வழக்கறிஞர்களை வைத்துக்கொண்டு வாதாடுகிற ஒரு திறமையை, ஒரு ஆற்றல் படைத்த ஒரு மனிதனும் என்ன மாதிரி ஒரு சாமானியனும் எப்படி சட்டத்தின் முன் சமமாக இருக்க முடியும்? ஏன்னா ஏற்றுக்கவே முடியல.
முடியாது
இல்லை, இப்போ யார் மேலாம் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறதோ, நான் அரசியலுக்குள்ளே போக விரும்பல, யார் மேலாம் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறதோ அவர்கள் மிக நிச்சயமாக சாமானியர்கள் அல்ல.
சாமானியருக்கு வாய்ப்பே இல்லை.
சாசனம் சாமானியர்களுக்காக உருவாக்கப்பட்டது.
ஆமாம்,
சாசனத்தின் பிரிவு 14 ஆகட்டும், 19 20 21 இல்லை சாமானியர்களுக்காக கொண்டு வரப்பட்டது. ஆனால் இவர்கள் சாமானியர்களே அல்ல. இவர்களிடம் பணபலம் இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது, ஏராளமாக இருக்கிறது.
எதுவும் கேட்க முடியாது.
இவர்களையும் என்னையும் எப்படி சமமாக வைத்து இதுதான் சட்டம் சொல்கிறது என்று எப்படி எடுத்துக்க முடியும்னே புரியல. ஏன் அவங்க மேலே குற்றம் சுமத்தினா என்ன? அவங்கள சந்திக்க முடியாதா? இந்தியாவின் தலை சிறந்த வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் ஒரே இடத்துல கொண்டு வந்து போட சொல்ல முடியாது. அந்த வழக்கு எடுத்து பாருங்கள், எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள் வழக்கறிஞர்கள். அவங்களோட பெயரை பார்க்கும்போதே ஆடி போயிடுவீங்க.
எல்லாம் அவங்களுக்கு நிமிஷத்துக்கு சம்பளம்லாம் பல அது அவங்க ப்ரொஃபஷனல், அதை வந்து
எனக்கு அவர் மீது மிகுந்த மரியாதை உண்டு, அது தெரியும். அவங்களுடைய புலமையெல்லாம் முழுமையாக மதிக்கிறார், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் பாருங்கள், இவ்வளவு தலை சிறந்த ஒரு வழக்கறிஞர் குழுவை வைத்துக்கொண்டு வாதாட முடியும் என்று சொன்னால் அவர்களை எப்படி ஒரு சாமானியனாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும்?
அது this சம்மந்தமே இல்லை,
அதனால நான் திரும்பவும் சொல்கிறேன், மாண்புமிகு உச்சநீதிமன்றம் தயவு செய்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படியே ஆர்டிகல் 14 என்ன சொல்லுது, 20 என்ன சொல்லுது, 21 என்ன சொல்லுது, அப்படி தான் பார்க்கவே வேண்டாம்.
அது தேவையில்லை.
இவர்கள் நம் சாமானியர்கள் அல்ல. இதை முதல்ல இந்த மாண்புமிகு நீதிமன்றம் புரிந்து கொண்டாலே போதும். அது மட்டும் புரிந்து கொண்டாலே இப்போ ஏன் வழக்கு வந்தால் என்ன, வழக்கு பதிவு செய்தால் என்ன, அவங்களாம் வழக்கு சமாளிக்க முடியாதா, எதிர்கொள்ள முடியாதா? இவர் தான் சொல்லல, நான் தனிப்பட்ட நபருக்குள்ளே நான் போக விரும்பலை, நான் இந்த தவறு செய்யவில்லை, நான் வந்து புனிதமானவன் அப்படி சொன்னால் அப்போ வழக்கு எதிர்கொள்ள வேண்டியது தானே. இப்போ நான் சொன்னால் ஒத்துருவீங்களா?
அதுதான் சொல்கிறேன்
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க என் மேலே ஒரு குற்றம் சுமத்துறீங்க, நான் போய் காவல்துறைக்கு போய்ட்டு என் மேலே எந்த தப்புமே கிடையாதுங்க அப்படின்னு சொன்னால் விட்டுருவீங்களா?
சார். 5000 ரூபா கிட்ட நம்முடைய விவசாயி 50 தடவை போட்டு உள்ளே போட்டு நாசப்படுத்தி கேவலப்படுத்தி பல குடும்பங்கள் தற்கொலை செய்து போதையா.
அதுதான் எனக்கு அது. ஆமாம், எனக்கு வந்து ஆமாம் ஆமாம் என்ன ஒன்று ஆமாம்
இதுதானையா நாடு? All are before the law.
PR பாண்டியனுக்கு பயமான விவசாய
இல்லைங்க. அதாவது எனக்கு என்னென்ன ஒரே ஒரு
என்னையா பேச்சு
விவசாய சங்க தலைவர்.
கோரிக்கை தான், ஒரே ஒரு கோரிக்கை, மாண்புமிகு நீதிமன்றங்கள் தயவு செய்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படி சொல்கிறீங்களா, all are not equal, some are more equal than others. அது முதல்ல மாண்புமிகு நீதிமன்றங்கள் புரிந்து கொண்டாலே போதும், இவ்வளோ பெரிய விவாதங்களுக்கெல்லாம் அவசியமே இல்லாமல் போய்விடும்.
sir? They should know everything sir. How எப்படி எக்ஸிக்யூட் பண்ண முடியும்?
இல்லை, ஆனால் அவங்க எழுப்பின எல்லா பிரச்சனை எல்லா கேள்விகளுக்கும் எதிராகத்தான் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்து தந்திருக்கிறது, அமலாக்கத்துறைக்கு ஆதரவாகத்தான் தந்திருக்கிறது.
ஆல் the eminent scholar
ஆனாலும் கூட இண்டிவிஜுவல் கேஸ்னு வருகிற போது, தனிநபர் வழக்கு என்று வருகிற போது அதற்கு முற்றிலும் மாறாக தீர்ப்புகள் வருகின்றன. இல்லைன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், உயர்நீதிமன்றம் தண்டனை வழங்கிய பிறகும் கூட அந்த தண்டனையும் நிறுத்தி வைத்து அவர்களுக்கு ஒரு காலவரையே இல்லாமல் நீங்கள் என்ன வேணாலும் செய்து கொள்ளலாம்னு இருக்காங்க. இன்றைக்கி 2 பேர் இருக்காங்க அப்படி தமிழ்நாட்டில், சரிங்களா?
அவங்க again he was again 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 Ponmudi he was மறுபடியும் அகைன் பொசிஷன் வந்துட்டார்.
அப்போது அதெல்லாம் நம்மளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இல்லை, நான் பெயர் சொல்கிறது இல்லை, உங்களுக்கு தெரியும், நான் தனிநபர் பெயர்லாம் சொல்கிறது இல்லை.
நான் சொல்லிட்டேன், நீங்கள் சொல்ல வேணாம், நான் சொல்லிட்டேன் ஐயா.
பொதுவாக எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கவலை இதுதான், ஒரே ஒரு குறை அதுதான்.
சரி, ஏ ரைட். பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம விவாதிச்சிட்டோம், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம், சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை, திரும்ப திரும்ப சொல்வது ஒன்றே ஒன்று தான். புலனாய்வு அமைப்புகளுக்குள்ளே ஒரு மோதல் வருவதை நான் விரும்புவதில்லை. ஏன்னா புலனாய்வு அமைப்புகளே வந்து ஏதோ தவறை வெளியே கொண்டு வரக்காக தான் அமைந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஒரு புலனாய்வு சொல்லும்போது உடனடியாக அதற்கான நடவடிக்கைகளை எடுத்தாக வேண்டும் அப்படிங்கிறது தான் எனக்கு காவல்துறையாக இருந்தாலும் அல்லது மாநில அரசுடைய டிவிஏசியாக இருந்தாலும், சரிங்களா, அல்லது மத்திய அரசுடைய சிபிஐ அல்லது இடியாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலுமே தவறுகளை கண்டறிந்து தவறு செய்வர்கள் மீது தண்டனை வாங்கி தருவது தான் அவங்களோட வேலை ஆக்சுவலாக. அதில் குறுக்க வர்றதுங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எங்களோட அனுமதி இல்லாமல் சிபிஐ உள்ளவே வரக்கூடாதுங்கிறது எந்த வித நியாயமானதுங்கிறது தெரியல, சரிங்களா? அப்போ யாரை காப்பாற்றுவதற்காக இந்த அதிகாரங்கள்லாம் இருக்கின்றன அப்படிங்கிறதே எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அது வந்து ஒன்று. அப்புறம் இரண்டாவது, மீண்டும் சொல்கிறேன், யார் மீது குற்றம் சுமத்தப்படுகிறதோ அவர் சொல்லுகிற எந்த ஒரு வாக்குமூலத்தையும் நான் எப்போதும் ஏற்றுக்கொள்ள தயாராகவே இல்லை. நான் புனிதமானவன், நான் மகாத்மா காந்தி அப்படிலாம் யார் சொன்னாலும் ஏற்றுக்க தயாராக இல்லை. குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறதா, குற்றத்தை நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன், என் மீது வழக்கு போடுங்கள் என்று அவங்க சொல்லியிருந்தால் இன்றைக்கு நான் அவர்களை பாராட்டியிருப்பேன்.
என் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது, நீங்கள் வழக்கு பதிவு செய்யுங்க, நான் அதை எதிர்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் பரவாயில்லை.
அதில் இந்தியாவில்
ஆனால் யார் மீது குற்றம் சுமத்தப்படுகிறதோ அவரே வந்து இல்லை இதெல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி, என் மீது தவறும் இல்லை, நாங்கள் நேர்மையானவர்கள் சுத்தமானவர்கள் சொல்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து பேசுறதுக்கே வந்து தகுதி இல்லாத ஒரு வாசங்கள். அதெல்லாம் மன்னிக்கணும்.
அவர் தான் சொல்கிறாரு. இப்போ அந்த இல்லை அஃபீஷியல் இல்லை dmk அஃபீஷியல் விங்ஸ் சொல்லணும்ல.
அல்ல அவர் தான் சொல்லுவார். ஆமாம், தப்பு செஞ்சவங்க யாருங்க சொல்லுவாங்க, விடுங்க. அது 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 அந்த
நாங்கள் அப்படி அவங்க spokesperson they should conduct the relevant
அவங்க சொல்ல மாட்டாங்க sir. sir
இல்லை, நான் இதை கட்சி ரீதியாக பார்த்து இல்லை இல்லை sir.
media person and disclose everything.
Sir இங்கே பாருங்க,
இதில் அவங்க சொல்ல.
Why he didn't?
Sir இங்கே பாருங்க, நான் வந்து அது கட்சி ரீதியாக பார்க்க விரும்பவில்லை. ஒரு புலனாய்வு அமைப்பு சொல்கிறது, ஏன் நீங்கள் வழக்கு போட வேண்டியது? அவ்வளோதான் என்னோட கேள்வி. யார் மீது இருந்தாலும் அப்படி தானே. அதிலிருந்து நீங்கள் மீறி செல்கிறீர்கள் என்று சொன்னால் யார் மீது என்ன குற்றம் சொன்னாலும் நீங்கள் அவர்கள் மீது பதிவு செய்ய தயாராக இல்லை. உங்களோட விருப்பம்தான், வேணும்னா நீங்கள் பதிவு செஞ்சுங்களா, இல்லைன்னா இல்லை அப்படிங்கிறது எந்த விதத்தையும் நியாயமான விஷயமா இருக்கும். யோசிச்சு பாருங்களேன். அப்போது ஒரு சாமானியனுக்கும் அதுவே தானே. சாமானியன் அங்கே இருக்கக்கூடிய யாரோ ஒரு கவுன்சிலர் மேலேயோ ஒரு எம்எல்ஏ மேலேயோ ஒரு எம்பி மேலேயோ அதிகாரத்தை யார் மேலேயோ வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டா வழக்கு போட மாட்டோம்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ண முடியும் இல்லையா?
சரி, ஒன்றுமே பண்ண முடியாது.
அந்த கேள்வி தான் எனக்கு. மற்றபடி இது கட்சிக்கு அப்பாற்பட்டு இதை யோசித்து பார்த்தோம்னா மிக மிக வருந்தக்கூடிய ஒரு விஷயம் அது.